இறுதி தூதரை திருக்குர்ஆனை கொடுத்து இறுதி நபியை ஜசீரத்துல் அரபில் எழுத தெரியாத படிக்க தெரியாத மிக அற்புதமான பண்போடு அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா அனுப்பி அவருடைய கடைசி நாளை ரபியுல் அவ்வல் மாதத்திலே தீர்மானித்திருந்தான். அந்த நேரம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இறுக்கமாக ரசூலுல்லாஹை பிடித்துக் கொண்டு குல் சூறாக்களோடு தடாவி கொண்டிருக்கிற நேரம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரசூ ஆயிஷா நாயுடைய கையை அப்படியே பிடிப்பார்கள். ஆயிஷா நாயகி நிப்பாட்டி விடு, அதாவது இதுக்கு மேல் ஓத வேண்டாம் என்று சொல்வது போன்றிருந்தது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அப்படியே நிப்பாட்டி விட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அப்படியே முகடை நோக்கி பார்த்தார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அல்லாஹும்ம ஃபிர்லி, யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு யா அல்லாஹ், அல்லாஹும்ம அர்ஹம்னி, யா அல்லாஹ்வுடைய அருளால் என்னை நனைத்து விடு யா அல்லாஹ் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். அல்லாஹும்ம ஃபிர் ரஃபீக்கில் அலா. விரல் மெல்ல மெல்ல மேலே போய் கொண்டிருந்தது. ரசூலுல்லாஹ்வுடைய விரல் ரொம்ப சப்தம் குறைந்து விட்டது. ஆயிஷ் ஃபாத்திமா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் காதை கொண்டு போய் ரசூலுல்லாஹ்விடம் கேட்கிறார்கள், என்ன சொல்லுகிறார்? அல்லாஹும்ம ஃபிர் ரஃபீக்கில் அலா. மூன்று முறை சொன்னார்கள், யா அல்லாஹ் உயர்வான தோழர்களோடு என்னை சேர்த்து விடு யா அல்லாஹ். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், வல்லாஹி அந்த நேரத்தில் நான் நினைத்தேன் என்னுடைய மடி காலியாக போகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் என் மடியை விட நினைத்து விட்டார்கள், அவர்கள் போக போகிறார்கள். அல்லாஹும்ம ஃபிர் ரஃபீக்கில் அலா, உயர்வான தோழர்களோடு யா அல்லாஹ், உயர்வான தோழர்களோடு யா அல்லாஹ் என்று விரல் மேலே போய் அவருடைய கண்ணு முகடை பார்க்கிற நேரம், மூன்றாவது முறை அதை சொல்லுகிற நேரம், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரல் அப்படியே கீழே விழுந்து விட்டது. அல்லாஹ்வுடைய தூதரனுடைய நெஞ்சிலே சாய்ந்து விட்டார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய வீட்டிலே யாருமே இல்லாமல் மனைவியுடைய மடியிலே தன்னுடைய கடைசி மூச்சை விட்டார். இந்த உலகத்தில் எந்த மனிதனும் தன்னுடைய மனைவி மடியை தேடி போய் கடைசி மூச்சை விடக்கூடிய மனிதர்களை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? வெறும் பதினெட்டு வயது நாய் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எப்படி தாங்கினார்களோ தெரியவில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் ரஹ்மத்துல் ஆலமீனை மடியில் வைத்து அவர்கள் நேசமாக அரவணைத்துக் கொண்டிருந்தார்கள். அந்த மடியில் இருந்து கொண்டே ரூஹு போய் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லுகருக்கு அஸான் சொல்லப்படுகிற நேரம், மஸ்ஜிது நபவியிலிருந்து அல்லாஹ் அக்பர் என்று சொல்லப்படுகிற நேரம், ரசூலுல்லாஹ்வுடைய ஜனாசா தான் அங்கே இருக்கிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே இல்லை. அல்லாஹ்வுடைய தூதருடைய போதனைகள் உலகெங்கும் பறந்து கொண்டிருக்கிறது. பல்லிகு அன்னி வலவு ஆயா, பல்லிகு அன்னி வலவு ஆயா. ஹஜ்ஜத்துல் விதாவிலே ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், என்னுடைய புறத்திலிருந்து ஒரே ஒரு செய்தி கேள்விப்பட்டாலும் பிற மக்களுக்கு நீங்கள் சொல்லிவிடுங்கள் மக்களே என்றார்கள். அந்த செய்திக்காக வேண்டி நாலா புறத்திலிருந்து மக்கள் கிளம்பி கொண்டு மக்களை நோக்கி போய் அல்லாஹ்வுடைய தூதருடைய செய்திகளை நாங்கள் பரப்பி கொண்டு வருகிறோமே. இன்றைக்கும் எங்களுடைய கல்விலே அல்லாஹ்வுடைய தூதர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இறுதி பயணம், அந்த மக்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து விட்டார்கள். என்ன சொன்னார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்? மூசா Ibnu இம்ரான், இம்ரானுடைய மகன் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம், மூசா நபி எப்படி நாற்பது நாட்கள் அல்லாஹ்விடம் போனார்களோ, போய் திரும்பி வந்தார்களோ, அப்படி நபி போயிருக்கிறார். அவர் மரணிக்கவில்லை, அவர் திரும்பி வருவார் என்றார்கள்.
இப்படியான வாதங்கள் வருகிற நேரம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கொஞ்சம் தள்ளி இருந்தார்கள் மதீனாவிலே. கேள்விப்பட்ட உடனே வேகமாக வந்தார்கள். ரசூலுல்லாஹ் ஒரு புடவையால் போத்தி வைக்கப்பட்டிருந்தார்கள். மௌத்தா இல்லையா அந்த சர்ச்சை வெளியே நடந்து கொண்டிருக்கிறது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து புடவையை அப்படியே தலையிலிருந்து அகற்றிவிட்டு தலையை அப்படியே அரவணைத்து ரசூலுல்லாஹ்வை கட்டி பிடித்து அந்த நெத்தியை மோந்து கொண்டு திபுத்த ஹய்யம் வ மையித்தா யா ரசூலல்லாஹ், நீங்கள் உயிரோடு இருக்கிற நேரத்திலும் மரணித்த நேரத்திலும் நீங்கள் மனம் கமழுகிறீர்கள் யா ரசூலல்லாஹ் என்று ரசூலுல்லாஹ்வை இறுக கட்டி பிடித்து முத்தம் கொடுத்து விட்டு சொன்னார்கள். திபுத்த ஹய்யம் வ மையித்தா யா ரசூலல்லாஹ், நீங்கள் மா வாசம் வீசுகிறீர்கள் யா ரசூலல்லாஹ், வாசமாக இருக்கிறீர்கள் உயிரோடு இருக்கிற நேரத்திலும் மரணித்த நேரத்திலும். இப்பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாருங்கள் என்று மிம்பருக்கு போனார்கள். மக்கள் எல்லாம் உமர் பின் கத்தாப் பக்கத்தில் நின்ற நேரம், அந்த நேரத்தில் மிம்பருக்கு போய் ஷஹாதத்தை உரத்த குரலில் ஓதினார்கள். அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ். மக்கள் எல்லாம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு நோக்கி வந்தார்கள். நோக்கி வந்த பிறகு மக்களுக்கு ரசூ அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஓதி காட்டினார்கள். இன்னக்க மையத்துன் வ இன்னஹும் மையத்துன், ரசூலுல்லாஹ் மரணிக்க கூடியவர்கள் என்ற Quran ஆயத்தை எடுத்துக்கொண்டு என்ன சொன்னார்கள்? இன்னொரு Quran ஆயத்தையும் எடுத்து ஆல இம்ரானில் வரக்கூடிய ஒரு Quran ஆயத்தை எடுத்து நபி மௌத்தாயினால் அவ் அவ் அஃப இம்மாத்த அவ் குத்தில, அவர் மரணித்தால் அவர் கொலை செய்யப்பட்டால் வந்த வழியில் திரும்பி போய்விடுவீர்களா என்று அல்லாஹ் கேட்கக்கூடிய Quran ஐ ஓதி காட்டுகிற நேரம் ஒரு தோழர் எல்லாருக்கும் அந்த Quran ஆயத்தை அப்ப இறங்கியது போன்றிருக்கிறது. ஏனென்றால் அவர் சொல்லுகிற நேரத்தில் தான் அது அப்படியே எல்லோருக்கும் எல்லோரும் செவிமடுக்கிறார்கள். ஒரு தோழருடைய நிலைமையை மிக தெளிவாக விவரிக்கிறார். இதை கேட்கிற நேரம் அவருடைய ரெண்டு காலாலும் நிற்க முடியல. ரெண்டு கால்களும் நடுங்கி அப்படியே மயங்கி விழுந்து விட்டார்கள். அந்த நேரத்திலே மக்கள் எல்லாம் ரசூலுல்லாஹ் மௌத்தாகி விட்டார்கள் என்ற உணர்வோடு தாங்க முடியாமல் இருக்கிற நேரம் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவார்கள், என்ன சொன்னார்கள்? மன்கான யஅபுது முஹம்மதன், யார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வணங்கினார்களோ, முஹம்மது இன்ன முஹம்மதன் கதுமாத், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணித்து விட்டார். மன்கான யஅபுதுல்லாஹ், யார் அல்லாஹ்வை வணங்கினாரோ, வஹய்யுல்லா யமூத், அவன் என்றென்றும் உயிரோடு இருப்பவன், அவன் மரணிக்க மாட்டான் என்று உறுதியாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்.